ஹே ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற படம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா the blade of immortal, ஒரு அண்டர் ரேட்டட் அனிமே சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கதையோட ஒன்லைனர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு ரிதம் ஸ்டோரி. நீங்கள் ரிதம் ஸ்டோரி வச்சு பல கதைகள் பார்த்துருக்கலாம். இந்த அனிமைக்கு ஒரு யூனிக்னஸ் கொடுக்கறது அந்த அனிமையில இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ். ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட மொத்த குடும்பத்தையும் ஒரு சாம்ரா கேங் வந்து சீரழிக்கிறாங்க. அந்த கேங்கை நம்ம ஹீரோவோட உதவி மூலமா அந்த கேங்ல இருக்கக்கூடிய எல்லாரையுமே அவ அவெஞ்ச் பண்ணாலா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஒரு 24 எபிசோட்ல பார்க்க போகிறோம். இந்த அனிமே வந்து ஒரு R+ rated anime, seinen ஜானருக்குள்ள வரும். நான் முடிஞ்ச அளவு கிளிப்ஸ் எல்லாம் கோர்ட்டேக்கா இல்லாமல் பார்த்துக்கிறேன். ஓகே, நம்ம இப்போ கதைக்குள்ள போயிடலாமா? அதோட ஓப்பனிங் சீன்ல ஒரு பொண்ணு அவளோட உயிரை கையில பிடிச்சிட்டு யாருக்கும் பயந்து ஓடிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த பொண்ணை ஸ்பைக் வச்சுட்டு ஒருத்தர் இருக்கிறான். அவர் ரெண்டு துண்டா வெட்டி போட மூஞ்சில ஸ்காரோட ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படியே அந்த சீனுங்க கட் பண்ண அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு அந்த ஸ்பைக் மண்டையை கொலை பண்ணிட்டு அங்கே இறந்து போயிட்டா அண்ணன் நீயும் சேர்ந்து கூட போடா அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கே தெரிய வருது இவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் போல. ஏதோ 100 பேரை கொண்டு ஊர் ஃபுல்லா சுத்திட்டு இருக்க, இதெல்லாம் உன்னோட ஃபால்ட்டுடா அப்படின்னு அவர் செத்துட்டாருன்னு நினைச்சு அவர் காதுல சொல்லிட்டு இருப்பான். அப்ப அவன் செத்து போனதை நினைச்சு அந்த பாடியில இருந்து வாய்ஸ் கேட்கும். இவனுக்கு புரியல இங்க என்ன நடக்குது அப்படின்னு குழம்பி போயிருக்க. மூஞ்சில ஸ்காரோட ஒருத்தர் இருந்தார்ல, அவர் தான் இந்த படத்தோட புரோட்டகனிஸ்ட் வாஞ்சி. அவர் இப்ப எழுந்திருச்சு வந்து அந்த பாடி கவுண்ட் எல்லாம் உண்மையா இல்லையா அப்படிங்கறத நீ இப்ப பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பீஸ் பீஸா அந்த வில்லேஜ் மக்கள் கண்ணு முன்னாடியே வெட்டி போட ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து இவனை கொலை பண்றதுக்காக வருவாங்க. ஆனா அதுல ஒருத்தர் கூட இவன் இறக்கமே காட்டல. கால் தனியா, மண்டை தனியா, கை தனியான்னு ஒவ்வொருத்தரோடதையும் வெட்டி வெட்டி வீசுறான். கட்டத்துல அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பீஸ் பீஸா வெட்டி போட்டுட்டு இவர் மட்டும் அந்த இடத்துல உயிரோட இருக்க அந்த இடத்துல படத்தோட டைட்டில் போட்டு ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நமக்கு ரின் அப்படின்னு ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. இவளும் இந்த படத்தோட ஒன் ஆஃப் the protagonist. அவளுக்கு பல விஷுவல்ஸ் வந்துட்டு போகுது. ஒரு நைட் அவங்க அம்மா கூட நார்மலா அன்னைக்கு டேல இருக்கும்போது திடீர்னு அவரோட அப்பா உடம்பெல்லாம் ரத்தமா அவளோட வீட்டுக்குள்ள வர அவரை ஃபாலோ பண்ணி ஒரு சாமுராய் குறிப்பு அந்த மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே அந்த சீனங்க கட் பண்ணா கிரேவுக்கு முன்னாடி இருந்து அந்த பெர்சனுக்கான மரியாதைலாம் செலுத்திட்டு இருப்பா. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பாட்டி வராங்க. பாப்பா இது உன்னோட ஃபேமிலி கலரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அம்மா இது என்னோட அப்பாவோட கலரே தான் அப்படின்னு சொல்ல, சரி உன்னோட அம்மாக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்னுடைய அம்மா அவங்கள பத்தி எனக்கு இப்போ எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாளா. பாட்டிக்கு புரியல என்ன சொல்றா அப்படின்னு. அவங்க 30 பேர் இருந்தாங்க, என்னுடைய அப்பாவை என்னுடைய கண்ணு முன்னாடியே கொலை பண்ணாங்க, என்னுடைய அம்மாவை அவங்க ரேப் பண்ணது மட்டும் இல்லாம தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல பாட்டியும் புரிஞ்சுக்கிறாங்க எதுக்காக இந்த பொண்ணு இந்த அளவுக்கு ப்ரோக் ஆகி இருக்கா அப்படிங்கிறத. சரி நீங்க யாருன்னு கேட்க, என்னுடைய பேர் வந்து ஏ பிக்குனி, அந்த கலரில் தான் 800 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, காமெடிலாம் பண்ணாதீங்க நான் இப்ப சிரிக்கிற மூட்டே இல்லை அப்படின்னு சொல்லுவாளா. நீ இதை வந்து நம்பல அப்படி தானே, இதுக்கப்புறம் என்ன பண்ணலான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க எல்லாரையுமே தேடி கொலை பண்ண போறேன், கண்டிப்பா என்னுடைய அம்மா அங்க எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்ல, பாட்டி வந்து ஃபர்ஸ்ட் சிரிச்சிரும். இந்த பொண்ணு அந்த 30 பேரை எப்படி போய் கொலை பண்ண போறா அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். அதுக்கப்புறம் சரி அந்த 30 பேர் யாருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரியோ அப்படிங்கிற ஒரு பேரு சொன்னதும் பாட்டி கூட தெரிஞ்சிருக்கு ஒரு ஃபேமஸான குரூப் போல. இவனுங்க வந்து ஒரு ஸ்வாட்ஸ்மேன் குரூப், சாமுராய் மாதிரி. இந்த டோஜோலாம் இவங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வெட்டி கொலை பண்றதா இருக்கட்டும், அந்த நாட்டோட ஷோகன் கிங்கோட பேச்சை கூட இவங்க கேட்கவே மாட்டானுங்களாம். அவனோட வீட்டை அவங்க அட்டாக் பண்ணும்போது 30 பேர் இருந்தானுங்கன்னு சொன்னா அப்படித்தானே. ஆனா இப்போ அவங்க குரூப் வந்து ரொம்பவுமே பெருசாயிடுச்சு. அவங்களுக்கு கீழே ஒரு 1000 ஃபாலோவர்ஸ்னு வச்சு இப்போ ஒரு பெரிய குரூப்பா மாறிடுச்சு. இப்போ அவங்களை எதிர்த்து நீ சண்டை போட போற, அதுவும் தனியா. சரி உனக்கு இப்போ ஸ்வாட் யூஸ் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னுடைய அப்பா அளவுக்கு பெஸ்ட் இல்லாட்டினாலும் நான் வந்து நிறைய ட்ரைனிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாளா. இப்போ பாட்டி வந்து ஒரு வேலிடான கொஸ்டின் வைக்கிறாங்க. உன்னோட அப்பாவை அவங்க 30 பேர் சேர்ந்து கொலை பண்ணிருக்கானுங்க, லாக்கே கட்டுப்படாத அந்த ஒரு குரூப் கூட நீ மட்டும் தனியா போய் சண்டை போட போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வெஞ்சன்ஸ் இவளோட கண்ணை மறைக்குது. அவங்களை எப்படி கொலை பண்ண போறோம் எந்த ஒரு பிளானும் கிடையாது, பட் பிளைண்டா அப்பாவை கொலை பண்ணிட்டானுங்க, அதனால நான் பழி வாங்க போறேன் அப்படின்னு மட்டும்தான் அவ போயிருக்கிறா.
உன்னால இப்போதைக்கு இதை முடியாது, ஒரு பாடி கார்டு ஹையர் பண்ணிக்கோ அப்படின்னு பாட்டி சொல்ல, இப்பவும் ஒரு குழப்பம் தான், பாடி கார்டுன்னு சொல்லிட்டாங்க, ஆனா யாரை ஹையர் பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாளா. 100 பேர் ஒருத்தன் கொலை பண்ணானே அவனை ஹையர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அந்த இடத்த விட்டு போக, அப்படி இந்த சீனை கட் பண்ணா ரின் கையில ஒரு லவ் லெட்டர் ஒன்று வச்சுட்டு இருக்கிற. அதுல வந்து கவிதைகள்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்குது. போட்டோ அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து ரின்காக அந்த லவ் லெட்டர் எழுதியிருக்காரு. அப்படியே இந்த சீனை கட் பண்ணா வில்லேஜ்குள்ள தான் காமிக்கிறாங்க. அங்க ரின் நம்ம ஹீரோவோட வாண்டட் போஸ்டரை வச்சு எல்லாருக்கிட்டையுமே கேட்டுட்டு இருக்காங்க, உங்களுக்கு எப்படி அந்த வாண்டட் போஸ்டர் கிடைச்சிருக்கும் பார்த்தா அந்த நாட்டோட ஷோகனுமே நம்ம ஹீரோ தான் தேடிட்டு இருக்காரு. 100 பேரை கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை இருக்கு அப்படிங்கிறனால அந்த நாட்டோட ஷோகன் நம்ம ஹீரோவை தேட நம்ம பாட்டி ஹீரோயின் எப்படி கன்வின்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, உங்களுக்கு ஒரு டவுட் இருந்திருக்கும் கூப்பிட்ட உடனே வருவாரா அப்படின்னு, அதனால பாட்டி இதெல்லாம் சொல்லி தான் அனுப்பி விட்டுருப்பாங்க. ஹீரோ இருக்கார்ல, அவருடைய தங்கச்சி புருஷனே கொலை பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு கான்ஃபிளிக்ட், யாரு கூடயும் சண்டை போடும்போது அவங்களோட தங்கச்சி தெரியாம உள்ள வந்துருவாங்களாம். இவரோட தங்கச்சி இவரோட சோடாலே இறந்து போற மாதிரி ஆகுது. அதுக்கு ஒரு பரிகாரமா தான் இப்போ வரைக்கும் சுத்திட்டு இருக்காராம். கண்டிப்பா நீ இப்போ அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட நம்ம ஹீரோயினும் நம்ம ஹீரோவை தேடிட்டு இருக்காங்க. ஃபுல்லாவே தேடி பார்த்துட்டாங்க, நம்ம ஹீரோ எங்கேயும் கிடைக்கிற மாதிரியே தெரியல. அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு குடில் மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்குள்ள போய் எனக்கு நைட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது அவங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அவங்க அப்பா இறந்த விஷுவல் திரும்ப திரும்ப வந்து அவங்கள வருத்திக்கிட்டே இருக்க, இப்போ நமக்கு அந்த பிளாஷ்பேக்ல என்ன நடந்து அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. அந்த இட்டோரியோ அப்படிங்கிற அந்த கேங்குக்கு ஒரு லீடர் இருக்கிறான். என்னோட அப்பாவை பார்த்து நீ மட்டும் தான் உயிரோட இருக்கிற, சபாட்டோ அவனை முடிச்சுக்கிட்டுறா அப்படின்னு சொல்ல, ஆர்மரோட ஒருத்தர் இருக்கான்ல, இவன் பேர் வந்து சபாட்டோ. ரின்னுக்கு ஒருத்தர் லெட்டர் அனுப்பிட்டு இருந்தால அவனோட பேருமே சபாட்டோ. இந்த பேரும் ஒரே ஆளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம மெயின் ஸ்டோரிக்குள்ள போலாம். ரின்னோட அம்மா எவ்வளவோ கெஞ்சி பார்ப்பாங்க. இப்போ இவர் இருக்கக்கூடிய அந்த டோஜோல தான் நீங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி ட்ரைனிங் பழகுனீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். உங்க மேல் அதிகாரிகள் கூட இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கழுத்துக்கிட்ட ஒரு சாடு வந்து இறங்கும். சொல்றதுல இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்குது. எங்க மேலதிகாரிகள் கிட்ட போய் நான் இதை கேட்டேன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்க, என்னோட அப்பா இவனை வெட்டுறதுக்காக வருவாரு. அந்த டைம்ல சபாட்டோ இருக்கான்ல, ஒரு செகண்ட்ல ரின் அடுத்து அவங்க அம்மா கண்ணு முன்னாடி அவங்களுடைய அப்பா பீஸ் பீஸா போறாரு. அடுத்து அந்த குரூப்போட லீடர் அந்த சின்ன பொண்ணை அப்படியே விட்டுருங்க. அடுத்து அந்த ரின்னோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணிக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போக, அப்படியே அந்த சீனை கட் பண்ணா அடுத்த நாள் காலையில விடிஞ்சிடுச்சு. ரின் வெளியே வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல நம்ம ஹீரோ வுட்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அவர் அதை கட் பண்ற விதம் வந்து ரின்னுக்கு பிடிச்சிருக்கும். அது எல்லாத்தையும் நீங்க இப்படியா கட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கண்டிப்பா கிடையாது அப்படின்னு சொல்லும்போது மாஞ்சிக்கு வாய்ஸ் ஆக்டர் யாருன்னு தெரியுமா? JJK Nanami இருக்கார்ல, அவரோட வாய்ஸ் ஆக்டர் தான் மாஞ்சிக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்திருக்காரு. இந்த வாய்ஸ் ஆக்டர் அவருக்கு ஏத்த மாதிரியான கேரக்டரை தான் கரெக்டா சூஸ் பண்றாரு. அது நல்லா இருக்கு. அடுத்தவங்க ரெண்டு பேரும் நம்ம ஹீரோ பிடிச்சிட்டு வந்த மீனை குக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்பதான் எங்கேயா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அப்படி எத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்க ஒரு 1.5 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்னா நீங்க இன்னைக்கு வெளியவா படுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் எப்பவும் உள்ளதான் படுப்பேன் அப்படின்னு சொல்லுவாரா. இன்னைக்கு உள்ள படுத்துறதுனாலதான் நான் வெளியே படுத்திருந்தேன் அப்படின்னு சொல்லாம சொல்றாரு. இந்த சீனை நம்ம ஹீரோ மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போதே இது ரிவெஞ்ச் மேட்ரா, இது ரொம்ப பெரிய மேட்ரா இருக்கும் போல, சூரியன் மறையதுக்குள்ள பேருமா இந்த இடத்த விட்டு நிறைய திருட்டு பசங்களாம் இங்க சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இல்ல நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும், எவ்வளவு மணியா இருந்தாலும் நான் உங்களுக்கு தரேன், எவ்வளவு வேணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்பா எனக்கு இங்க மணி பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த பாட்டி என்கிட்ட சொன்னாங்க, உங்க பாஸ்ட்ல பண்ண பாவத்துக்கு பரிகாரமா அந்த உலகத்தை விட்டு அழிக்கிறது மூலமா உங்களுக்கு அட்டோன்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்ல இவர் யோசிச்சு பார்ப்பாரு. அவரோட பாஸ்ட்ல அவரோட கிமினோக்குள்ள ஒருத்தரோட காலை கையில வச்சுக்கிட்டு அந்த வில்லேஜுக்குள்ள நடந்து போகும்போது அந்த பாட்டி இவரை பார்த்திருப்பாங்க. நான் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு முன்னாடி யாரு நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறத நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த மனுஷ பசங்க அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அதை கெட்டதா போர்ட்ரே பண்ணிட்டு அலைவானுங்க. தப்பெல்லாம் அவங்களே பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு விக்டம் மாதிரி மூஞ்ச வச்சுட்டு வரவங்களால எனக்கு பிடிக்காது. அப்படி நீ பண்ணனா நீயும் ஒரு கிரிமினல் தான் அப்படின்னு சொல்லும்போது அவனுங்க என்னுடைய அப்பா மட்டும் இல்ல நிறைய பேர் என்னுடைய கண்ணு முன்னாடியே கொலை பண்ணியிருக்கானுங்க, இது கூட பரவாயில்லன்னு சொல்லிடலாம். ஆனா என்னுடைய அம்மாக்கு நடந்த கொடூரம் அது மரணத்தை விட மேலானது. அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்ல, அப்போ நீங்க வந்து ஒரு தப்பும் பண்ணலன்னு சொல்ல வர அப்படித்தானே? இங்க பாரு, உன்னுடைய அப்பா வந்து ஒரு சாமுராய் அப்படிதானே, கண்டிப்பா அவர் வந்து யாரையும் மீனிங்கே இல்லாம கொலை பண்ணிருக்க மாட்டாரு. உங்க அப்பா மேல இருந்த ஒரு விருப்புல தான் இதை பண்ணிருப்பாங்க. கண்டிப்பா இது வந்து ஒரு ரிவெஞ்ச் சைக்கிள் மாதிரி போய்கிட்டே இருக்கும். இப்படி நம்ம ஹீரோ சொல்லும்போது அவங்க இவ்வளவு கொடூரம் பண்ணிருக்காங்க அப்படிங்கறது தெரிஞ்ச பிறகு என்னால இதை ஏத்துக்கவே முடியல. ஸோ அழக ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் கிட்ட உன்னோட ரிவெஞ்சுக்காக எதை வேணாலும் தூக்கி எறிய தயாரா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ இந்த இடத்துல எந்த அளவுக்கு டிட்டர்மைண்டா இருக்கு அப்படிங்கறத எனக்கு ப்ரூவ் பண்ணனா நான் உன்னோட பாடி கார்டா வரேன் அப்படின்னு சொல்ல, லைக் இப்போ அவங்க எந்த அளவுக்கு டிட்டர்மைண்டா இருக்காங்க அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். நான் இப்போ இந்த இடத்துல என்னோட பாடியை உங்களுக்கு செல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் அவிழ்க்க ஆரம்பிக்க நம்ம ஹீரோ செவுட்லயும் ஒன்று போட்டுட்டு என்ன பண்ணிருக்க நீ, உன்னோட கிளாட்ஸை போடு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இறந்து போன தங்கச்சியை ஞாபகப்படுத்தின அப்படின்னு சொல்ல அப்படியே அந்த சீனை கட் பண்ணா ஹீரோ எப்படியும் பாடி கார்டா இருக்க ஒத்துருப்பாரு. இப்போ இருட்டான ஒரு இடத்த காமிக்கிறாங்க. அங்க சபோட்டா நின்றுட்டு இருக்காரு. அவர் அங்க ஒரு போய மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க அந்த ரிவருக்கு ஒரு பொண்ணு நடந்து வர மாதிரி காமிக்கிறாங்க. பொண்ணும் சப்போர்ட்டை கிட்ட வந்து நீ கொடுத்த லெட்டர்லாம் வாசிச்சு பார்த்தேன், ரொம்பவுமே சூப்பரா இருந்தது, ஆனா உங்களுக்காக ஒரு கவிதை ரெடி பண்ணிருக்கேன் அப்படின்னு ஒரு கவிதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த நபருடன் கோரிக்கை வையுங்கள், பூட்டி என்னும் மூடப்படவில்லை, அழகிய பெண்மான் உன்னை விட்டு பிரிய போகிறது, தேடக்கூடிய ஒளி என்னும் தொலைதூரத்தில் உள்ளது அப்படின்ன மாதிரியான ஒரு கவிதை சொல்ல, சரி இதெல்லாம் யார் எழுதுனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் தான், நீ அனுப்பின போயம் எல்லாத்தையும் கலந்து ஒரு போயம் நானே ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்களா. அவங்க அந்த லவ் லெட்டர்லாம் தண்ணியில விட இப்போ கூட அவன் கவிதை நடையில தான் பேசிக்கிட்டே இருப்பான். திடீர்னு அவனோட ஸ்வாடு வெளியே எடுத்துட்டு என்னோட அல்டிமேட் லவ்வுக்கான அர்த்தம் என்னோட கண்ணு மூக்கு வாய் எல்லாம் என்னோட மனசு என்னோட உடம்புக்கு உள்ள இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என் கூட சேர்ந்து இணைஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணும் அதுக்காக தான் வந்திருக்கேன், நான் இப்போ உன்னை கொலை பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல, வா நம்ம ரெண்டு பேரும் அந்த கடவுளுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அர்ப்பணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவானா. இப்போ அந்த பொண்ணு அவன் மூஞ்சில இருக்கக்கூடிய மாஸ்க் அவுக்க யாருன்னு பார்த்தா ரின்னு, யார நீ மட்டும் தான்டா தனியா போக போற, நானும் அவன் கூட வரப்போறது இல்லடா அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு அந்த கேங்கோட லீடரை பிடிக்கிறனாலும் இவன் தானே அவனோட அப்பாவை முதல்ல கொன்னது, முதல்ல செத்து போடா அப்படின்னு சொல்லும்போது அவன் ரின்னை பார்த்துட்டு how beautiful அப்படின்னு சொல்லுவானா. இந்த வசனம்லாம் பேசிக்கிட்டு ஸ்வாட வெளியே எடுத்துட்டாங்க. ஆனா அவங்களுக்கு பயம் இன்னும் போகல. அப்ப பின்னாடி இருந்து ஒரு சவுண்டுக்கும், ஏ பெருசு நீ தான் அந்த சின்ன பொண்ணுக்கு லெட்டர் அனுப்பிட்டு இருந்தியா, பொண்ணு வயசு இருக்கும்டா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க காய்ச்சி பிடிச்சவனே அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ரின் சொல்லுவா, நானே இவனை தனியா ஹேண்டில் பண்ணிப்பேன். அப்ப நம்ம ஹீரோ அந்த ஸ்வாடை கையில பிடிச்சிக்கிட்டு அந்த ஸ்வாடையும் பிடிங்கிட்டு நீ கொஞ்சம் பின்னாடி போ, இவ பெருசு சின்ன பொண்ணு கூட சண்டை போட போற, அதுல என்ன த்ரில் இருக்கும், வா நம்ம ரெண்டு பேரும் ரத்த மலையில நினையலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அபோட்ட நம்ம ஹீரோ ஒரு பொருளாவே மதிக்கல, அப்படியே ரின் கிட்ட நடந்து வந்துட்டு போனா என்னையே இக்னோர் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து அவனை வெட்டலாம் போவார். ஆனா அதுக்குள்ள அவன் நம்ம ஹீரோவோட காலை வெட்டி போட்டு உனக்கு இதை பார்க்கும்போதே தெரியல ஒரு இம்பார்ட்டன்டான சீன் ஓடிட்டு இருக்கு, பசங்க கிட்ட எல்லாம் பேசுறதுக்கே பிடிக்காது, டப்புன்னு செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு ரின்னை நோக்கி நடந்து வந்துட்டு போனா. ரின்னுக்கு புரியல இப்போ இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி குழம்பி போயிருக்க. உன்னோட ரொமான்டிக் சீன்ல சின்னதா ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, பட் இப்போதைக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரின் கிட்ட நடந்து வருவானா. கையில ஒரு 10 குணாய் கிட்ட வச்சிருப்பா. அதை தூக்கி அவன் கிட்ட வீசும்போது பாடியில இருந்த துணி எல்லாமே கிழிஞ்சு போக ரின்னுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய மாதிரியான ஒரு விஷயம் பாக்குறா. என்னோட பாடியை மொத்தமா வெளியே காமிச்சே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு அவன் சொல்ல அவனோட ஷோல்டர்ல வந்து 2 பொண்ணுங்களோட தலை இருக்கும். எனக்கு பிடிச்சவங்க எனக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணி ஒரு அன்ஃபேவரட்டான பர்சனா மாறதை விட இப்படி அவங்க சஃபர் ஆனாலும் என் கூடயே வச்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுல ஒருத்தரோட ஃபேஸை பார்த்து கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. ரைட் சைடு இருக்கக்கூடியது யாரோட தலைன்னு தெரியல, பட் லெஃப்ட் சைடு வந்து அது ரின்னோட அம்மா தலை தான். ஃபர்ஸ்ட் இதை தப்புன்னு தான் நினைச்சேன், ஆனா இதை தான் எல்லா மக்களும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு கவிதை மாதிரி பேசிட்டு இருக்க ரின் கடுப்புல அவ கிட்ட இருந்து குணாயெல்லாம் தூக்கி அவன் மேல வீசும்போது எல்லாத்தையுமே டாச் பண்ண அவன் ரின்னை ஒரு மரத்துல சாத்தி வச்சுட்டு இவனோட அம்மாவே என்ன கொலை பண்ண பாக்குறியா, எனக்கு சாகிறத பத்தி பிரச்சனை கிடையாது, நீ பியூட்டிஃபுல்லா சாகிறத பார்த்த பிறகுதான் நான் என்னோட ஃபேட்டையே ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லுவானா. அதுக்கடுத்து ரின்னை மேனிபுலேட் பண்ண ஆரம்பிக்கிறான். உன்னோட அம்மாவையும் உன்னையும் ஒரு ஹாப்பியான இட்டர்னல் ரூம்க்கு அனுப்பி வைக்கிறேன், இறந்த பிறகு நானும் என்னோட உயிரையும் முடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே அதுக்கு அப்ப நான் இறந்தனா நீயும் என் கூட சேர்ந்து வந்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எஸ் நீ இப்போ என்னை புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன பிடிக்காது அப்படிங்கிறது தெரியும், ஆனா ஒரு சாமுராய் தான், என்னோட பேச்சை நான் மீற மாட்டேன், ஒன்ஸ் நீ இறந்த பிறகு நானும் உன் கூடவே வந்துருவேன் அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான். ரின் வந்து அவளோட உயிரை முடிச்சுக்க தயாராயிருவா. அப்ப அந்த சமயத்துல சபாட்டோட செஸ்ட்லயே ஒரு கத்தி வந்து இறங்கும். யாருன்னு சொல்லி பார்த்தா நீ எப்படா உயிரோட வந்த, நீ மனுஷனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காலை வெட்டி போட்டது ரொம்ப வலிக்குதுடா, அப்படின்னா நான் கண்டிப்பா மனுஷனா தானே இருக்க முடியும். 3 தலையும் 3 துண்டா வெட்டி போடுவாரு. அதுக்கடுத்து ரின் கிட்ட இது உன்னுடைய ரிவெஞ்ச், மெயினால எங்கேயோ இருக்கிறான், நீ இந்த மாதிரி சின்ன பசங்களை கொலை பண்றதுக்காக உன்னுடைய உயிரை விடுறதுக்கு தயாரா இருந்தனா நித்தியமா நீ விட்டுருந்தா நீ அவனோட ட்ராப்ல மாட்டிருப்ப அப்படின்னு சொல்லுவாரு. பண்ண ரின்னுக்கு புரியவே செய்து நம்ம கிறுக்குத்தனமா ஏதோ பண்ண பார்த்தோம் அப்படின்னு, வருத்தப்படாத அந்த காலை முதல்ல தூக்கிடுவா அப்படின்னு சொல்ல பிளட் வந்து ரொம்ப லாஸ் ஆயிருக்கு, டாக்டர் கிட்ட போகணுமே அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்னால சாக முடியாதுமா, அந்த காலை முதல்ல தூக்கிடுவா அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்து அந்த 2 துண்டா போன காலை தூக்கி அவரோட லெக்ல வச்சதும் அந்த 2 காலுமே ஆரம்பிச்சிடும். ஆனா அதுல ஏதோ புழு விழுந்த மாதிரி இருக்கும். சொல்றாரு இது வந்து ஸ்கேர் பிளட் வாம், இதுதான் பிளட் ஆஃப் இம்மார்டாலிட்டியா, என்னுடைய அப்பா அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, இந்த பிளட்டை மட்டும் நான் இன்ஹெரிட் பண்ணலன்னா இந்த பிளட் ஆனது எக்ஸிஸ்டன்ஸ்லேயே இல்லாம போயிருக்கும். சரி இப்போ அது மேட்டர் இல்ல, இந்த காது பிடிச்ச ஒருத்தன் உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிட்டு இருந்தால அவனோட ஷார்ட் ஸ்கில்லே ரொம்ப பயங்கரமா தான் இருக்குது, கண்டிப்பா மத்தவங்களும் ரொம்ப பயங்கரமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க. இன்னுமே எனக்கு புரியுது, இனிமே இன்னைக்கு பண்ண மாதிரியான எந்த ஒரு தப்பும் இனிமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா நீ ஒன்னுத்துக்கு ஆக மாட்டேன்னு தான் நினைச்சேன், பட் இந்த 4 வருஷத்துல ஏதோ கெயின் பண்ணிருக்க போல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல அவ்வளவுதான். இந்த எபிசோடு வந்து இந்த இடத்துல எண்ட் ஆகுது. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த எபிசோட், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த சீரிஸ் கண்டினியூ பண்ணலாமா வேணாமா? ஆனால் ஒரே ஒரு எபிசோட் மட்டும் தான் பார்த்துருக்கேன், நல்லா தான் இருக்குது. ஒருத்தர் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொன்னா போதும், நான் ஃபுல்லாகவே கண்டினியூ பண்ணிடுவேன். ஸோ.